Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆக்சுவலாக ஒரு shooting vlog தான். நம்மளோட வள்ளியின் வேலனும் அதுக்கப்புறம் பட்ஜெட் குடும்பம் ரெண்டு சீரியலுமே முடிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் ஒரு ஆட் ஷூட்காக போகிறேன். ஆட் ஷூட் போகிறது கூட பெரிய விஷயம் இல்லை. அதுக்கு முன்னாடி நாள் தான் பல் வந்து ரூட் கெனால் வந்து பண்ணியிருந்தேன். நீங்கள் என் முகத்தை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் என் பல் எவ்வளோ வீக்கமாக இருக்குது கண்ணை ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாவே ரூட் கெனால் பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கேன், கால் வருது, இந்த மாதிரி நாளைக்கு ஒரு ஆட் ஷூட் இருக்குது மேடம் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே இப்போதைக்கே வேறு எதுவும் ப்ராஜெக்ட் எதுவும் இல்லை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். பட் அவங்கக்கிட்ட என்னால் சரியாக பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு ஒரு சைடு ஃபுல்லாக வீக்கத்தை தாண்டி பெயினுமே ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து அம்மா தங்கச்சி வீட்டில் இருந்தாங்க. அதனால் அவர் வந்து தம்பி ரெடி பண்ணி கூப்பிட்டுட்டு காலையில் அங்கே வந்து விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாரு. நானுமே ஷூட்டிங்க்கு ஆட்டோவில் வந்து கிளம்பிட்டேன். என்ன கான்ஃபிடென்ட்டில் போனேன் அப்படின்றதெல்லாம் தெரியல. பட் வந்து கண்டிப்பாக மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் போனேன். ஆனால் காலையில் எந்திரிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெயினாக இருந்துச்சு. முகம் வந்து வீங்கிடக்கூடாது, அந்த வீக்கம் வந்து கம்மியாகணுன்றதுக்காக நைட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டி ஒத்தனும் கொடுத்துட்டே இருந்தேன். அதனால் ஓரளவுக்கு முகம் வந்து வீக்கம் கம்மியாக இருந்துச்சு. பட் டக்குன்னு என்னை பார்க்குறவங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். நாமே ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தேன், இந்த மாதிரி வீக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் என் முகத்தை பார்த்துட்டு அக்கா உங்களுக்கு என்னதான் ஆச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ மெசேஜஸ் வந்து எனக்கு வந்துருந்துச்சு. அந்த அளவுக்கு ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு ஒரு சைடு கண்ணு அப்படியே வீங்கி போச்சு. பல் வந்து சொத்த பல் இருந்துச்சு. அது வந்து ரூட் கெனால் பண்ணுறதுக்காக இன்ஜெக்ஷன் வந்து போட்டிருந்தாங்க. அந்த இன்ஜெக்ஷன் போட்டுறதோட வீக்கமாக என்ன அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. ஆட்டோவில் போகும்போதெல்லாம் பயங்கர யோசனையோடு தான் வந்து போனேன். ஏன்னா ஷூட்டில் போய் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றது எனக்கு தெரியல. சப்போஸ் ஷூட்டிங் போயிட்டு என்ன மேடம் முகம்லாம் வீக்கமாக இருக்குது, நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் வேறு ஆர்டிஸ்ட் பார்த்துக்குறோம் அப்படி ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்ற தாட்டுமே எனக்கு இருந்துச்சு. பட் நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ண டீம் தான். இதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், பட் நம்ம மேலே பர்ஃபெக்டாக இருக்கணும்ல, அதுவுமே எனக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் நான் வந்து காலையில் கிளம்புனேன். ஆக்சுவலாக ஆட் ஷூட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து எழுதுகிறாங்கல்ல, அதை பற்றி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுக்குற மாதிரியான ஒரு ஆடு. எப்போவுமே நார்மல் ஆடு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் இந்த மாதிரி எக்ஸாம் சம்மந்தப்பட்டதோ அப்படி இல்லைனா ஏதாவது கவர்மெண்ட் ஆடு மாதிரி போகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒர்க் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்றது எனக்கு நல்லாவே வந்து தெரியும். அன்னைக்கு உண்மையாகவே சொல்லணுன்னா நான் வாங்கின பேமெண்ட்டை தாண்டி நான் நிறைய வேலை பார்த்தேன் அப்படி தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 பக்கம் பேஜ் வந்து இருக்கும். அந்த 18 பக்கத்தையும் நான் மட்டும்தான் பேசுகிற மாதிரி இருந்துச்சு. நம்ம நார்மலாக இருந்தால் தெரியாது, பட் இவ்வளோ பெயினோட கண்டினியூஸாக நான் ஷூட்டிங்கில் பேசிக்கிட்டே இருந்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீக்கம் ஈவினிங்குள்ளே இன்னும் ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு. இந்த ஹோட்டலில் தான் ஆக்சுவலாக ஷூட் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆட்டோவில் இறங்கி கரெக்டாக உள்ளே போயிட்டேன். மேக்கப் அண்ணா ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், அண்ணா இந்த மாதிரி நானே வந்து மேக்கப் போட்டுக்கிறேன், எப்போவுமே நானே தான் போட்டுப்பேன். பட் இருந்தாலும் எனக்கு இங்கே பெயின் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால யாருமே என்னாலே அந்த இடத்த டச் பண்ணவே முடியாத அளவுக்கு ரொம்ப பெயினாக தான் வந்து இருந்துச்சு. அதனால் நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அங்கே போன உடனே அதில் சில பேர் வந்து என்னை பார்த்ததில்ல. அதனால் மேபி அவங்களுக்கு என்ன தெரியலையா, என் கண்ணை வீங்கியிருக்கிறது தெரியலையான்னு தெரியல. நானாக அந்த மேக்கப் அண்ணா கிட்ட கூட வாலண்டரி அண்ணா முகத்தில் வீக்கம் இருக்கிறது தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டேன். பட் அவர் ரொம்ப மைல்டாக தான்மா இருக்குது, ஒன்றும் தெரியல அப்படின்னு சொன்னார். பட் என்னை ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த டேரக்டரோட நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன். அவர் வர்றதுக்குள்ளே இந்த வீக்கம் கம்மியாயிடணும் அப்படின்றது மட்டும்தான் என்னோடய தாட்டாக வந்து இருந்துச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்ல, இந்த ஒரு சைடு ஃபுல்லாக எவ்வளோ வீக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நானும் வெட் டிஷ்யூலாம் வச்சு தொடச்சி, ஆக்சுவலாக ஐஸ் க்யூப்லாம் வச்சு ஏதோ மேனேஜ் பண்ணேன். பட் என்னால் சுத்தமாக முடியவே இல்லை. பெயின் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. காலையில் போய் உட்கார்ந்த உடனே ஃபஸ்ட்டு தோணுது, இன்றைக்கி நல்லபடியாக ஷூட்டிங் முடிச்சுட்டு கிளம்பிடணும் அப்படின்றது மட்டும்தான் என்னோடய மைண்டில் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷனில் போய் மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் நினச்சது என்னென்னா, மேக்கப் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஓரளவுக்கு முகம் வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி பெயின் ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சு. பெயின் கில்லருமே வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இருந்தாலும் எதுவுமே கேட்கல. ஏன்னா முன்னாடி நாள் தான் ரூட் கெனல் பண்ணதுனால பெருசாக வந்து பார்த்திங்கன்னா வலி எதுவுமே கேட்கல, வீக்கமுமே வந்து குறையில. ரொம்ப கஷ்டப்பட்டேன். நிஜமாவே இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் நான் வந்து ஃபேஸ் பண்ணதே வந்து கிடையாது அப்படி தான் கண்டிப்பாக சொல்லணும். பட் இருந்தாலும் நம்ம ஒரு வேலைக்கு போயிருக்கோம், அதை ஒழுங்காக பண்ணி முடிக்கணும் அப்படின்றது என் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி நம்ம ஃபஸ்ட்டு மேக்கப் போட்டு ரெடி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்கப் போடுறதுக்காக ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மேக்கப் அண்ணா வந்து கொஞ்ச நேரம் நான் வெளியில் இருக்கேம்மா, நீங்கள் போடுறதுனா மேக்கப் போட்டு வாங்க, நான் போய் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு நானுமே ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே உட்காந்துட்டேன். எதை பற்றி யோசிக்கக்கூடாது, நம்ம வந்து இன்றைக்கி நல்லபடியாக ஷூட்டிங் முடிச்சுட்டு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு என்னோடய மேக்கப் பவுச்செல்லாம் எடுத்து அதுக்கப்புறம் மேக்கப் திங்ஸ் எல்லாம் எடுத்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நார்மலாகவே என்கிட்ட அடிக்கடி கேட்குற கேள்வி, அக்கா நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க, ஷூட்டிங்க்காக இருக்கட்டும் நார்மலாகவே என்ன யூஸ் பண்ணுறீங்கன்னு. நார்மலாக வீட்டில் இருந்தேன் அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு பவுடர் நார்மலாக பான்ஸ் பவுடரோ இல்லை என்ன பவுடர் வீட்டில் இருக்கோ அதை அடிச்சுட்டு ஐப்ரோ வரைஞ்சிப்பேன். லிப்ஸ்டிக் இருந்துச்சு ஷூட் பண்ணுறேன் அப்படின்னா லிப்ஸ்டிக் கண்டிப்பாக வந்து போடுவேன். ஐப்ரோ பென்சில் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் காஜல் வந்து கண்டிப்பாக வைப்பேன். இதுதான் என்னோடய மேக்கப்பாக வந்து இருக்கும் ஷூட்டுக்கு அப்படின்றதுனால. இன்னொரு விஷயம், இது கவர்மெண்ட் ஆடு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மேக்கப் ஜாஸ்தியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அதனால் இது எல்லா ப்ராடக்ட்ஸையும் ஃபஸ்ட்டு தேவையானதெல்லாம் எடுத்து வெளியில் வந்து வச்சுட்டேன். எப்போவுமே ஷூட்டுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா டர்மா D5 வந்து யூஸ் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி ப்ரைமர் மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைமர் தான் வந்து போடுறேன். இதுவுமே என் தங்கச்சி திட்டிக்கிட்டே இருப்பா, நீ எதுவுமே முகத்தில் அப்ளை பண்ணாமல் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக மேக்கப் போடுற, உன்னோட ஸ்கின் ரொம்ப அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு. பட் எனக்கு எப்போவுமே இந்த மாதிரி ஸ்கின் கான்ஷியஸ்லாம் வந்து கிடையாது. இது இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோலாம் நான் என்றைக்குமே யோசிக்கிறது இல்லை. இது வரைக்குமே அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். பட் எனக்கு என்னோடய ஸ்கின்க்கு அந்த மாதிரி எதுவும் பெருசாக அஃபெக்ட் ஆன மாதிரி எனக்கு வந்து இல்லை. சரி இருந்தாலும் அவ சொன்னதுனால இது வந்து சரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிக் வந்து எடுத்து ஃபுல்லாகவே வந்து அப்ளை வந்து பண்ணிக்கிட்டேன். எப்போவுமே இந்த மாதிரி நார்மலாக ஸ்டிக் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காம்பேக்ட் பவுடர் வந்து போடுவேன். இதுவுமே என்ன பிராண்டு அப்படிலாம் வந்து கிடையாது. நான் ஆல்மோஸ்ட் வாங்கி ஒரு 1 இயருக்கு மேலே இருக்கும். எப்போவுமே விலை எது கம்மியாக இருக்கோ அந்த மாதிரி பார்த்து தான் வந்து எப்போவுமே வந்து வாங்குவேன். அது ஆக்சுவலாக எனக்கு சூட் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் அது விலை ஜாஸ்தியாக இருக்கணும் அப்படிலாம் எப்போவுமே யோசிக்க மாட்டேன். அதே மாதிரி தான் வந்து காம்பேக்ட் பவுடருமே வந்து வாங்கிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டிக் வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி கையிலே தான் வந்து ஃபுல்லாக மேட்ச் பண்ணிப்பேன். எனக்கு இந்த ப்ரஷ் வச்சு போடுறது அதெல்லாம் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து என்னால் சுத்தமாக டச் பண்ணவே முடியல இந்த சைடில். அதனால் ப்ரஷ் வச்சு மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரஷ் வச்சு ஒரு சைடு மட்டும் மேனேஜ் பண்ணி ஒரு அளவுக்கு வந்து போட்டுட்டேன். பட் மேக்கப் போட்டு பார்க்கும்போது முகம் இன்னும் வீக்கமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப அப்செட்டாக தான் வந்து இருந்துச்சு. பட் இது எதையுமே வந்து நான் காமிச்சிக்கவே இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, முன்னாடி நாளே இந்த 18 பக்க பேஜுமே எனக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. மேடம் ஒரு ரெஃபரன்ஸ் வந்து சும்மா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்த பெயினில் என்னால் எதுவுமே பண்ண முடியல. நான் இனிமேல் மேக்கப் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என்ன இருக்குது அப்படின்றதே நான் வந்து செக் பண்ணணும். எனக்கு அது வேறு ரொம்ப கான்ஷியஸாக இருந்துச்சு. இது என்ன அப்படின்னா, அந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து எப்படி எழுதுறாங்க, இதில் வந்து நிறைய அடிஷ்னலாக சில விஷயங்கள்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லணும். இப்போ நார்மலாக நம்ம டயலாக் பேசணும் அப்படின்னா எனக்கு அது ஈஸியாக இருக்கும். பட் இது எல்லாமே வந்து ஏதோ டெக்னிக்கல் டேர்ம்ஸோடு இருந்துச்சு. பட் அது எதுவும் நம்ம தப்பாக சொல்லிடக்கூடாது அப்படின்றதுல நான் ரொம்ப கான்ஷியஸாக வந்து இருந்தேன். இவ்வளோ நர்வஸோடு தான் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். மேக்கப் போட்டுட்டு இருந்தேன். மேக்கப் பண்ண வந்தார். எல்லா மேக்கப் பண்ணாவுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம மேக்கப் போடுறோன்னா கரெக்ஷன் வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. மேபி அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, அதை தாண்டி நம்மக்கிட்ட போடல, ஏதாவது யாரும் நம்மளை குறை சொல்லிடக்கூடாதுன்றதுனால இதை சரி பண்ணுங்க, அதை சரி பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த அண்ணாவும் அதே மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தார். நான் ஸ்டிக்கெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காம்பேக்ட் பவுடர் தான் போட்டேன். அம்மா ரொம்ப ஜாஸ்தியாக போட்டுறாதீங்க அப்படிலாம் வந்து சொன்னார். ஆனால் நான் மேக்கப் எல்லாம் போட்டுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன், அதுக்கப்புறம் ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், கம்மி பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நார்மலாக என்ன பேசிக்காக எது போடுவேனோ அதை தான் வந்து போட்டிருந்தேன்.
காம்பேக்ட் போட்டு முடிச்சதுக்கப்புறமா ஐப்ரோ வந்து இப்போ ஆக்சுவலாக ஜெல்லில் வந்து இருக்குது. இது ஆக்சுவலாக எனக்கு பிரியா வந்து வள்ளியின் வேலன் பண்ணும்போது கொடுத்தா, அக்கா நீங்கள் ஐப்ரோ பென்சில்லாம் போடாதீங்க, ஏன்னா நான் எப்போ ஷூட் போனாலும் பிரியா வந்து எனக்கு கொடுப்பா, இதை போடுங்க, இது உங்கள் ஐப்ரோக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜெல் தான் இது. ஆக்சுவலாக நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவும் ஐப்ரோ பென்சிலில் போட்டு எனக்கு பழக்கம். பட் வள்ளியின் வேலன் போனதுக்கப்புறம் பிரியா எப்போவுமே சொல்லுவாள், ஒரு ப்ரஷ் வச்சு நீங்கள் வந்து போடுங்க, உங்களுக்கு அது இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதுனால பிரியா கிட்டேருந்து வாங்கி எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். சில டைம் அவளே எனக்கு போட்டெல்லாம் விடுவா. அதுக்கப்புறம் ஷூட்டிங்கில் ஒரு நாள் லொக்கேஷனில் இருக்கும்போது எனக்கு வந்து இதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா, அக்கா என்கிட்ட 2 இருக்குது, நான் இதை யூஸ் பண்ணுறதே இல்லை, நீங்கள் ஷூட்டுக்கு வந்து நீங்கள் இதை தான் யூஸ் பண்ணணும் இனிமே அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்துருந்தா. அதனால மேக்ஸிமம் இப்போல்லாம் ரெகுலராகவே இதை தான் வந்து யூஸ் பண்ணுறேன். பட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம வந்து ஐப்ரோ ஃபில் பண்ணும்போது ஃப்ரண்ட்டில் மட்டும் மேபி அது கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சு அப்படின்னா ரொம்ப வரைஞ்ச மாதிரி தெரியும். நம்ம வந்து பாதிக்கு மேலே நல்லா வந்து டார்க் கொடுத்துட்டு இதில் லைட் ஷேட் கொடுத்தோம் அப்படின்னா நிஜமாவே ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு இதை தாண்டி பவுடரில் இருக்கும், அது வந்து இன்னும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் நான் மேக்கப் ப்ராடக்ட்லாம் எதுவும் பெருசாக பர்ச்சேஸ்லாம் வந்து பண்ணுறதில்ல, இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுப்போம். தேவை ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னா தான் நான் வந்து வாங்கிக்கிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் அண்ணா கிட்ட இருந்து காஜல் இல்லை, மஸ்காரா மட்டும் வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு லிப்ஸ்டிக்குமே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த லைட் ஷேட் தான் இப்போல்லாம் ரொம்பவே யூஸ் பண்ணுறேன். அதனால் இதுவே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணாக்கிட்டே காமிச்சிருந்தேன். ஓகேம்மா கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஐ ஷேடோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் நார்மலாக போடுற ஐ ஷேடோ தான் வந்து போட்டிருந்தேன். மேக்கப் போடும்போதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தார், ஏதாவது ஜாஸ்தி ஆகிடுமோ அப்படின்ட்டு. நானுமே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம தனியாக ரெடி ஆகும்போது ஓகே, பட் நம்ம ரெடி ஆகும்போது யாராவது நம்மளை பார்த்துட்டே இருக்காங்க அப்படின்னா ரொம்ப கான்ஷியஸாக இருக்கும்ல. அந்த மாதிரி தான் எனக்குமே ஆக்சுவலாக இருந்துச்சு. ஒரு வழியாக மேக்கப் பண்ணதுக்கப்புறம் முகம் கொஞ்சம் சட்டிலான மாதிரி இருந்துச்சு. பட் ஒரு சைடில் இருந்து இன்னொரு சைடை பார்க்கும்போது கண்டிப்பாக வீக்கம் உங்களுக்கே வந்து தெரியும். இதை தாண்டி மற்றது முன்னாடி இருந்ததை விட இப்போ மேனேஜ் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வந்துச்சு. ஃபஸ்ட்டு நம்ம டைரக்டர் சார் வர்றதுக்குள்ளே ரெடி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்கப் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நோஸ் கட் மட்டும் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நோஸ் கட் மட்டும் பண்ணியாச்சு. எப்போவுமே நடுவில் ஷைனர் வந்து போடுவேன், அதுவுமே ரொம்ப மைல்டாக வந்து போட்டுட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அடுத்தது காஸ்டியூம் சேஞ்ச் தான் வந்து பண்ணணும். அந்த அண்ணா கிட்ட சொல்லியிருந்தேன், ஆனால் நீங்கள் வெளியில் இருங்க, நான் ட்ரெஸ் சேஞ்ச் மட்டும் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு. சாரீ வந்து காட்டன் சாரீ கேட்டிருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 சாரீ எடுத்துகிட்டு போயிருந்தேன். பட் என்னென்னா ஃபுல் டே வந்து அதை கேரி பண்ணணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி இருக்கணும். அதனால் நான் வந்து ஆக்சுவலாக சாரீ வந்து எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு சரி நம்ம கட்டிடலாம், ஏன்னா எப்போவுமே ஜென்ரலாக பார்க்குறத விட கட்டிட்டோம் அப்படின்னா அது பார்க்குறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால எனக்கு பிடிச்ச ஒரு சாரீ எடுத்து நான் கட்டிட்டேன். கேமராமேன் சார் வந்ததுக்கப்புறம் சொன்னேன், சார் நான் சாரீ கட்டியிருக்கேன், இது ஓகேவான்னு பாருங்கள், இல்லை அப்படின்னா நான் சேஞ்ச் பண்ணுறதுனால பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பார்த்துட்டு யோசிச்சார். அதுக்கப்புறம் சரி ஓகேம்மா இது நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதே சாரியை வந்து போட்டுக்க வந்து சொல்லிட்டாரு.
அதனால் பார்த்திங்கன்னா அந்த சாரியுமே ரொம்ப கம்ஃபர்டபுளான சாரீ. அதனால் மேக்ஸிமம் மேக்கப் பிரச்சனை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் காஸ்டியூம் வந்து மாற்றியாச்சு. அப்போவே ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வந்துருச்சு, ஓகே இன்றைக்கி நம்ம வந்து மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதை தாண்டி இந்த 18 பக்கத்தையும் எப்படி வந்து நம்ம மனப்பாடம் பண்ணி பேச போகிறோம் அப்படின்றது தான் ரொம்ப கஷ்டம். 18 பேஜஸ்ஸு நம்ம மட்டும் இருந்தால் பரவாயில்ல, காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே அதை வந்து முடிக்கணும். ஃபுல்லாகவே டெக்னிக்கல் டேர்ம்ஸாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய யோசனை மண்டக்குள்ளே ஓடிட்டே தான் இருந்துச்சு. சரி, ஃபஸ்ட்டு மேக்கப் எல்லாம் முடிச்சாச்சு, கண்ணை வீக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நம்ம காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை அப்புறமா யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி ஆக ஆரம்பித்தேன். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சென்டரில் நான் உட்காந்துட்ருப்பேன். என்னை சுற்றி ஒரு 15 பேர் இருக்கும். 15 பேருக்கு மேலே இருப்பாங்க. இவங்க எல்லாரும் என்னை கொஷின் கேட்குற மாதிரி நான் அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் ஆக்சுவலாக அங்கே வந்து இது வந்து ஒரு ஹோட்டலில் தான் வந்து எடுத்திருந்தாங்க. இதில் செப்ரேட்டாக ஷூட்டிங்க்குன்னு சொல்லி தனியாக விட்டுருந்தாங்க. சாரியெல்லாம் வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஹேர் டூ தான். முன்னாடியே சொல்லிட்டாங்க போனி டெயில் மாதிரி போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் போனி டெயில் எந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றது தெரியல. பட் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நானுமே ஹேர் டூ வந்து பண்ணிக்கிட்டேன். முன்னாடி நாளே கேட்டிருந்தாங்க ஹேர் ட்ரெஸ்ஸர் ஏதாவது செப்பரேட்டாக உங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி நம்ம ஒரு ஆளுக்காக ஹேர் ட்ரெஸ்ஸர் வர சொல்லணுமேன்னு சொல்லிட்டு, இல்லை சார் நானே மேனேஜ் பண்ணிப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேண்டாம் எனக்காகலாம் ஹேர் ட்ரெஸ்ஸர் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நானே எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணிவிட்டு எப்போவுமே போடுற மாதிரி ஒரு குட்டி கம்மல் மட்டும் போட்டுட்டு நான் வந்து ஆக்சுவலாக ரெடி வந்து ஆயிட்டேன். சரி வாங்க போய் சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அங்கேயுமே வந்து கிளம்பியாச்சு. போயிட்டு காலையில் வந்து பஃபே சிஸ்டம் தான் வச்சுருந்தாங்க. நமக்கு எது வேணுமோ நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். இட்லி, பூரி, பொங்கல் இருந்துச்சு. என்னால் வாயே திறக்கவே முடியல வீக்கத்தில். எனக்கு என்னென்னா ஃபுல் டே பேசணும், அதனால் ஓரளவுக்காவது எனர்ஜி வேணுன்றதுனால கொஞ்சமாக பொங்கலும் அதுக்கப்புறம் ஒரே ஒரு இட்லி மட்டும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி நான் வந்து போயாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லொக்கேஷனுக்கு தான் வந்து போகிறோம். அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அதே ஹோட்டலுக்குள்ளே தான் வந்து லொக்கேஷன். இது பார்க்குறீங்களா, இது ஃபுல்லாகவே சீன் பேப்பர் தான். இதில் ஆக்சுவலாக இது இல்லாமல் இன்னும் அடிஷ்னலாக ஒரு 4 ஷீட் வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க. ஏற்கனவே ஒரு 18 பக்கம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 2னா யோசிச்சு பாருங்கள், 22 பக்கம் இது ஃபுல்லாகவே வந்து இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம மட்டும்தான் பேசணும். அதனால கொஞ்சம் பயத்தை தாண்டி நல்லபடியாக முடிச்சிடணும் அப்படின்றது மட்டும்தான் இருந்துச்சு. நிறைய பேர் அக்கா ஏதாவது சான்ஸ் கிடைக்குமா எனக்கு ஷூட்டிங்கில் நடிக்கிறதுக்கு அப்படிலாம் வந்து கேட்குறீங்க. நானுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச காண்டாக்ட் ஏதாவது இருந்ததுனாலும் நான் கொடுக்குறேன். பட் நடிக்கிறது அவ்வளோ ஈஸியாக, இவங்களுக்கு என்ன ஷூட்டிங் போகிறாங்க அப்படின்றது மட்டும்தான் தெரியும். பட் நம்ம ஒழுங்காக பண்ணலை அப்படின்னா அத்தனை பேர் முன்னாடி திட்டு வாங்கும்போது தான் அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். அதே மாதிரி அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது நடிக்கிறது. நீங்கள் சொல்கிறத அப்படியே சொல்கிறீங்க, அதில் என்ன பெருசாக இருக்குது அப்படின்னு வந்து தோணும். நிறைய விஷயம் இருக்குது, அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். காலையில் நான் போனதுக்கப்புறம் இந்த மாதிரி கேமராவுக்கு நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம் ஏற்றி இந்த மாதிரி தீபா இதெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
நானுமே அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நான் அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என்னதான் இருக்குன்னு சும்மா ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்தேன். பட் ஓகே பார்த்துக்கலாம், என்னதான் இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் டைரக்டர் சார்ட்டையும் போய் பேசியிருந்தேன். சரி எனக்கு கொஞ்சம் கண்ணு வீக்கமாக இருக்குது, எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் சார், நேற்று தான் ரூட் கெனால் வந்து பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பரவாயில்லம்மா, ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி நான் இன்னும் எதுவுமே பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீங்கள் அதெல்லாம் பண்ணிடுவீங்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நம்ம மேலே இவ்வளோ கான்ஃபிடன்ஸ் வந்து வச்சுருக்காங்க, பட் அதை நம்ம கரெக்டாக பண்ணிடணும் அப்படின்னு இன்னும் ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு ஜாஸ்தியான மாதிரி தான் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி என் மேலே எனக்கு நிறைய நம்பிக்கை இருந்துச்சு. அங்கே ஒரு 18 10 15 பேர்கிட்ட வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே கேட்டது, எப்படி தான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் எவ்வளோ டைலாக் வந்து பேசுனீங்கன்னே எனக்கு தெரியல, இன்றைக்கி ஒன் டேயில் இதை முடிச்சிட முடியுமான்னு நாங்களே யோசித்தோம். பட் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எல்லாத்தையுமே வந்து சொன்ன மாதிரியே வந்து முடிச்சிட்டிங்க. ஆக்சுவலாக சொன்ன டைமிங்க்கு முன்னாடியே வந்து ஷூட்டிங் முடிஞ்சிடுச்சு. ஆல்மோஸ்ட் 4 மணிக்கெல்லாம் ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் 6 o'clock வரைக்கும் ஷூட்டிங் வந்து பிளான் பண்ணதுனால எல்லாரையும் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஷார்ட்ஸ் எல்லாம் வச்சு என்னை வச்சு எடுத்துகிட்டு இருந்தாங்க. பட் ஃபைனலாக ஷூட்டிங் முடிஞ்சு போகும்போது எல்லாரும் அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தேங்க்யூம்மா நல்லா பண்ணியிருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது என் வலியெல்லாம் எனக்கு நிஜமாவே மறந்து போச்சுன்னு தான் கண்டிப்பாக சொல்லுவேன். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த ஷூட்டிங்கில் போய் உட்காரும்போது என்ன கவலை இருந்தாலும் அது எல்லாத்தையும் தாண்டி நம்ம பண்ணுற வேலைக்கு ஒழுங்காக இருக்கணும், நம்ம வாங்குகிற சம்பளத்துக்கு ஒழுங்காக இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் எனக்கு எப்போவுமே என் மைண்டில் இருக்கும். நான் அதை கரெக்டாக பண்ணி எப்போவுமே வந்து பண்ணிவிடுவேன். அன்றைக்குமே அதை பண்ணியிருந்தேன். இத்தனை பேர் வந்து கூட ஆர்டிஸ்ட் இருந்தாங்க, எல்லாருமே வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க, நல்லா பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கண்ணதாசன் சாரோட பையன் இவர் ஆக்சுவலாக நிறைய பேர் இவர் காமெடி சீன்ஸ் எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. அவரோடவும் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்கேன். அவரை மீட் பண்ணதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. அவ்வளோ ஹம்பிளான ஒரு பர்சன், ரொம்ப தங்கமாக பேசுவார். ஆக்சுவலாக லாஸ்ட்டாக அவரை மீட் பண்ணி ஒரு 2 இயர்ஸ் இருக்கும். அன்றைக்கி தான் அவரை ஷூட்டில் வந்து பார்த்துருந்தேன். அவரோடது நிறைய ஆட் ஷூட்டுமே நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங் ஒரு வழியாக நல்லபடியாக வந்து முடிஞ்சிச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தம்பி ஸ்ரதனுக்கிட்ட வந்து சொல்லிட்டு வந்திருந்தேன் முன்னாடி நாளே வந்து, தங்கம் அம்மா ஷூட்டிங் போகிறேன், நாளைக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனை ஏமாற்றிட்டு தான் நான் வந்து போனேன். பட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பும்போது எப்படா அவனை பார்ப்போம் அப்படின்னு தான் எனக்கு வந்து இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாள் ஒரு 1 மந்த்துக்கு அப்புறமா ஷூட்டிங் போகிறேன்னு நினைக்கிறேன். பட் அவனை விட்டுட்டு போகும்போது அவனோட ஞாபகம் வந்தால் கூட அதை வந்து நான் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் வந்து அங்கே உட்காந்து எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன். ஷூட்டிங் முடிஞ்ச உடனே எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம், தங்கத்தை போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பியாக ஷூட்டிங்லேருந்து கிளம்பி போகும்போது அவங்கக்கிட்ட ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். பட் அதையுமே வாங்கி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனால் ஸ்ரதனுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை. அதை பார்த்தோன்னே ரொம்ப உடஞ்சிட்டேன், என்னடா இது குழந்தைக்கு இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி கொடுத்து நைட்டு படுக்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து 9 o'clock மேலே வந்து ஆயிடுச்சு. பட் ரொம்ப பெயினாக தான் வந்து இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் இந்த பெயின் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இன்ன வரைக்குமே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஷூட்டிங் போய் ஆல்மோஸ்ட் 10 டேஸ்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக அன்றைக்கி ஷூட்டிங்கை நான் நல்லபடியாக முடிச்சுட்டு வந்துட்டேன். மறுபடியும் இன்னும் ஏதாவது ஷூட்டிங் வீடியோஸ் கண்டிப்பாக அப்லோட் வந்து பண்ணுறேன். Thank you so much. Sorry லேட்டாக வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு. நீங்கள் நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்குறீங்க. இதே சப்போர்ட் எனக்கு எப்போவுமே கொடுத்துட்டே இருங்க. நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு விஷயம் தான் என்னை அடுத்த விஷயம் பண்ணுறதுக்கு என்னை வந்து புஷ் பண்ணுது. அதனால் thank you, love you all. யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Devika Elangovan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.